கைஸ், Japan-ல ஒரு மிகச்சிறிய கோரல் ரீஃப் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்பவே சின்னதாக இருக்கும். ஆனால் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஜப்பான் பில்லியன் கணக்கு காசு செலவழிக்கிறாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன? இந்த இடத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா ஒகினோடொரிஷிமா. ஸோ லிட்டர்லி இந்த உலகத்தில் இருக்கிற மிகச்சிறிய ஐலாண்ட்னு இது சொல்லலாம். சரி, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஒக்கினோ டொரோஷிமாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சைஸில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹை டைடில் அந்த ஐலாண்டு ஆல்மோஸ்ட் டிசப்பியர் ஆகுற அளவுக்கு ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். ஸோ இந்த ஐலாண்டை ரெண்டு காங்க்ரீட் ஸ்ட்ரக்சர் போட்டு தான் பில்ட் பண்ணி தான் சேவ் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த ரெண்டு காங்க்ரீட் ஸ்ட்ரக்சரும் இல்லைன்னா அந்த ஐலாண்ட் எப்போவோ கடலில் மறைஞ்சு போயிருக்கும். ஸோ அதுவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு காசு செலவழித்து ஜப்பான் ஏன் இதை ப்ரொடெக்ட் பண்ணி வருதுன்னு சொன்னால் ரீசன் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், பட் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இஇஇசட், அதாவது Japan-ஓட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனாக இந்த ஒக்கினி டொரோஷிமான்னு சொல்லக்கூடிய ஐலாண்ட் இருக்குது. ஸோ இந்த சின்ன ஐலாண்ட் இருந்தாலே போதும், Japan-க்கு நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர் கடல் ஏரியாக்கான உரிமை கிடைக்கும். ஸோ அந்த சீ ஜோனில் என்ன இருக்குன்னா ஒயில், கேஸ், மினரல்ஸ் ப்ளஸ் ரிச்சான ஃபிஷ் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃப்யூச்சருக்கு எனர்ஜி, ட்ரேட், எக்கனமி எல்லாமே இந்த ஒரு சின்ன இடத்துல தான் டிபெண்ட் ஆகி இருக்குது. ஸோ அதே போல் இங்கே தான் ஒரு சிஸ்டம் வருது. அது என்னென்னா, சைனா சொல்கிறது என்னென்னா, இந்த ஒக்கினி டொரோஷிமான்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஐலாண்ட் இல்லை, இது ஒரு ராக்னு சொல்லி. ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் ரூல் படி ஒரு ஸ்ட்ராங்கான டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னென்னா, இது ஐலாண்டாக இருந்துச்சுன்னா அதை சுற்றி இருக்கிற கடல் ஏரியா பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்கான ரைட்ஸ் கிடைக்கும். அதாவது அந்த கடல் ஏரியாவில் இருக்கிற ஆயில், கேஸ், ஃபிஷ், மினரல் எல்லாமே அந்த கண்ட்ரிக்கு தான் சொந்தமாகும். அதே அது ரொக்கா இருந்துச்சுன்னா அந்த இஇசி ரைட்ஸ் வந்து கிடைக்காது. அது ஒரு யூஸ்லெஸ் பீஸ் ஆஃப் லேண்டாக தான் பார்ப்பாங்க. ஸோ சைனா சொல்கிறது என்னென்னா, இந்த ஒக்கினி டொரோஷிமாவோட சைஸ்க்கு ஐலண்ட்னு சொல்லவே முடியாது, இது ஜஸ்ட் ஒரு ராக்னு சொல்லி. பட் ஜப்பான் சொல்கிறது என்னென்னா, இது ஒரு ராக் இல்லை, இது ஒரு ஒஃபிஷியலான ஐலண்ட்னு சொல்லி. அதனாலே அந்த கடல் ஏரியா முழுசுமே Japan-க்கு சொந்தமானன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுக்காகத்தான் ஜப்பான் பல பில்லியன் கணக்கு ஸ்பெண்ட் பண்ணுது. அண்ட் மிகப்பெரிய கான்க்ரீட் பிளாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எதுக்காகனா வேவ்ஸ் வாஷ் பண்ணிட்டு போகாமல் இருக்க. அண்ட் வேவ் பிரேக்கர்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்காங்க. ஈவன் கோரல் ரீஃபை ப்ரொடெக்ட் அண்ட் க்ரோ பண்ணிக்கிட்டு வராங்க, ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ண முடியுமா இருக்கும் இது ஒரு லிவிங் ஐலண்ட்னு சொல்கிறதுக்காக. ஸோ இவ்வளோ ஃபைட்டுமே இந்த ஒரு ஏரியாவுக்காக தான். ஏன்னா இந்த கடல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் எனர்ஜி கண்ட்ரோலுக்கு மிகப்பெரிய வெப்பனாக இருக்கும். இதில் இருக்கிற tons of oil, natural gas, ரேரான மினரல்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சீ ரூட்னு சொல்லலாம். ஸோ யாருக்கு அந்த ஏரியா கிடைக்குதோ அவங்களுக்கு ஏஷியாவோட ட்ரேட் அண்ட் எனர்ஜியில் மிகப்பெரிய பவர் கிடைக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இந்த ஒக்கினி டொரோஷிமான்னு சொல்லக்கூடியது ஒரு சின்ன டைனி கோரல் ரீஃபாக இருந்தாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஜப்பான் சைனாக்கு இடையிலான டிஸ்பியூட்டுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இது இருக்குது. Japan-க்கு இது ஒரு symbol of sea power and future செக்யூரிட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே சின்ன ஐலாண்டாக இருந்தாலுமே இது ஃப்யூச்சரில் முழு ஏசியாவோட பவர் பேலன்ஸை சேஞ்ச் பண்ணக்கூடிய பொட்டென்ஷியல் வச்சிருக்குது.